ஓகே, அனைவருக்கும் இனிய உற்சாகமான மதிய வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நிறைவாக இருக்கிறது. இந்த நாட்களுக்காக ரொம்ப நாள் காத்திருந்தோம். மனசு முழுவதும் ரொம்ப ஆனந்தமாக இருக்கிறது. அன்னபூரணி படத்துல வந்த ஒரு டைலாக் வந்து எனக்கு திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கு. கண்டக்டரா இருக்கிறவங்க ஒருத்தர் தான் சூப்பர் ஸ்டார் ஆக முடியும் அப்படின்னு இருக்கும். லட்சம் பேரும் சூப்பர் ஸ்டார் ஆக முடியாதுன்னு அவங்க அம்மா சொல்லுவாங்க அந்த படத்துல. அப்ப மேம் சொல்லுவாங்க, திறமை இருந்தா உழைப்ப சரியான இடத்துல போட்டா லட்சம் பேருமே சூப்பர் ஸ்டார் ஆக முடியும் அப்படிங்கறதான் அந்த இது. சோ அது வந்து இங்க இருக்கிற அத்தனை பேருமே நீங்க சூப்பர் ஸ்டார் ஆக முடியும். நீங்களும் உங்களோட உழைப்பு திறமையை நம்புங்க. உங்களை குறைச்சு எடை போட்டுறாதீங்க. எப்பவுமே அண்டர் எஸ்டிமேட் பண்ணவே பண்ணாதீங்க. இந்த விஷயம் இங்க நடக்குதுன்னா இது வந்து கான்பிடென்ட், அவ்வளோ கான்பிடென்ட் இருந்துச்சு எனக்குள்ளார. அதுதான் இன்னைக்கு இது செயலா நடந்திருக்கு. ப்ராடக்ட், அடுத்து ப்ராடக்டோட குவாலிட்டி, அதனோட நம்பகத்தன்மை. சார் கிட்ட மேம் கிட்ட எல்லாம் இதை எடுத்துட்டு போய் பேசும் பொழுது நான் அப்பப்ப கிள்ளி பாத்துக்குவேன், அவங்களுக்கு தெரியாம இது நிஜமாலுமே நடக்குதா அப்படின்னு சொல்லி. இது கடவுளுடைய திட்டம், இது நம்ம திட்டம் இல்ல, இறைவனுடைய திட்டம். சோ இந்த பிரபஞ்ச ஆற்றலோடு நம்ம இணைந்து ஒன்றுபடுவோம். இந்த ப்ராடக்ட உலகத்துல இருக்கிற அத்தனை பெண்களுக்கும் நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். அது வந்து பெண்ணா அவங்க பெண் தான், அவங்க பணக்கார பெண்ணுக்கு வியாதி வராது, ஏழை பெண்ணுக்கு தான் வியாதி வரும் அப்படி கிடையாது. கர்ப்பப்பை வந்து கடவுள் கொடுத்த வரம். அந்த கர்ப்பப்பையோட அந்த பெண் வந்து அந்த மாதவிடாய் அப்படிங்கிறது மங்களம். மாதவிடாய் தீட்டு கிடையாது, அது மங்களம். அந்த மங்களத்தை அவங்க வந்து அப்படி கொண்டாடணும். ஐயோ அந்த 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 3 நாட்களா அப்படி சொல்லக்கூடாது. நான் ஹாப்பி டே எவ்ரி டே, நான் எப்பொழுதுமே புத்துணர்ச்சியாக இருப்பேன், சந்தோஷமாக இருப்பேன். ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளாரையும் ஆற்றலை திறமையை இறைவன் கொடுத்துத்தான் அனுப்பி இருக்கிறாரு. உடம்புல வேணா பலம் ஆணுக்கு இருக்கலாம், ஆனா மனசுல பலம் யாருக்கு தெரியுமா அதிகம் இறைவன் கொடுத்திருக்காரு? பெண்களுக்குத்தான் கொடுத்திருக்கிறாரு. எத்தனையோ இடையூறுகள், இடைஞ்சல்கள், அவமானங்கள், நஷ்டங்கள், தோல்விகள் வந்தாலும் அப்படி நிமிர்ந்து நிக்கணுங்க, சிங்கப்பெண் மாதிரி. அப்படி நின்னீங்கன்னா வானம் வசப்படும், எல்லாமே உங்களுக்கு கை கூடும். நம்ம ஒண்ணும் நமக்கு என்னங்க உயிரா போயிரும், அதிகபட்சம் என்னங்க, இந்த உசுறு தானே. ஒரு நாட்டுக்காக சுதந்திரத்திற்காக போராடி உயிர் விட்டவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. இன்னைக்கு சுதந்திர காற்றை சுவாசித்துக் கொண்டு இருக்கிறோம். ஒவ்வொரு வீட்லயும் காலேஜ்லயும் ஸ்கூல்லையும் போய் இந்த பெண் குழந்தைங்களுக்கு சொல்லி புரிய வச்சு அதுல அவ மாதவிடாயில சந்தோஷப்பட்டா அந்த ஆரோக்கியத்தை கொடுக்கறோம், அதுல ஒரு பொருளாதார சுதந்திரத்தையும் கொடுக்கறோம். சோ அதனால நமக்கு ரொம்ப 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 மனசுக்கு நிறைவா படுத்து தூங்குனா தூக்கம் அப்படி சூப்பரா வரணுங்க. ஆத்மார்த்தமான ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும். நீங்க எப்பவுமே உங்களை குறைச்சு எடை போடாதீங்க. உங்களுக்கு இருக்கிற தன்னம்பிக்கை நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கு எப்படி தெரியுமா மரியாதை கிடைக்கும். நான் 25 ஆண்டுகள் இந்த தொழில்துறையில இருக்கேன். 15 வருஷம் சானிட்டரி நாப்கின். அந்த படத்துல இன்னொரு டைலாக் வரும், எனக்கு அப்பவே தெரியும், எனக்கு அப்பவே தெரியும். நீங்க தோத்தாலும் சொல்லுவாங்க, இது ஊர் ஊரா சுத்திட்டு இருக்குது, எனக்கு அப்பவே தெரியும் தோத்து போச்சுன்னு. ஜெயிச்சீங்கனாலும் சொல்லுவாங்க, இது நல்லா பாடுபட்டுச்சு, ஒர்க் பண்ணுச்சு, எனக்கு அப்பவே தெரியும் இது ஜெயிக்கும்னு. நீங்க ஜெயிச்சுட்டு பேசுங்க, எதை பேசுறதாக இருந்தாலும் சாதனை பண்ணிட்டு ஜெயிச்சுட்டு பேசுங்க. உங்க வாழ்க்கை, உங்களுடைய வரலாறு, உங்க குடும்பத்திற்கு, உங்க தலைமுறைக்கு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.